அப்ப என் ஓடி போயிரும் எங்க போவோங்க தெரியாது ஒரு நாள் அந்த கழுதை இல்லாத போது டோர் பெல் ரிங் அடிக்குது டபுள் டோர் அது தொடர்ந்து பார்த்தா விஷால் நிற்கிறான் கண்ணெல்லாம் எல்லோ பல்லாம் எல்லோ கையில் ஒரு வைன் பாட்டில் கார்த்திக் இல்ல இல்ல அப்படியே அப்படின்னு திரும்பிச்சு அப்படின்னா சொன்னீங்களா இல்ல இல்ல இங்க ஒரு பூனை அடிக்கடி எங்க வீட்டு வாசல்ல வந்து முத்திரம் ஊத்திட்டு போயிடும் அதை திட்டின நீங்க பூங்க அப்படின்னா இதுதான் உங்க விஷயம் இனிமேல் ப்ரே பண்ணுங்க நல்லா ப்ரே பண்ணுங்க அவருக்கு அந்த வைன் பாட்டில் குடிச்சிட்டு இருந்தா அதே கைதான் இப்ப நடுங்குது எனக்கு சந்தோஷம் பாக்குறதுக்கு